ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான snacks recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் இதை வந்து சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு இன்றைக்கி அரை கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு எவ்வளோ snacks வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பருப்பில் வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு பொரித்து எடுக்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பை வந்து ரெண்டு தடவை அலசி எடுத்தாச்சு. இதுக்கடுத்ததாக பருப்பு வந்து நல்லா ஊறுறதுக்கு பருப்பை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கரெக்டாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ஊறி வரும்போது தண்ணி இல்லாமல் போயிடும் மேலே. இப்போ இதை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒன்றரை மணி நேரம் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு பருப்பு நல்லா ஊறி பெருசாக வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்தால் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது போக நம்மளுக்கு பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து தண்ணி எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே சல்லடையிலே இருக்கிற மாதிரி வச்சிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய வாட்டர் எல்லாமே நல்லா வந்து வடிஞ்சிரும். இப்போ வந்து ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த பருப்பை ஃபுல்லாக நம்ம வந்து உணர விட்டுறலாம். ஏன்னா தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து ட்ரை ஆனால் தான் எண்ணெயில் போட்டு பொரிக்க முடியும். ஸோ அதுக்காக நம்ம வந்து இதை வந்து நல்லா ஃபேன் காற்றுலேயே உணர்த்தி விட்டுறலாம். வெயிலெல்லாம் வச்சு காய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ ஃபேன் காற்றுலேயே நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு உணர்ந்து கிடச்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே எனக்கு வந்து நல்லா இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நம்ம பருப்பை கையில் அள்ளி கீழே விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக ஒட்டுற பதத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப ட்ரை ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுக்கடுத்து தான் இது வந்து பருப்பு வந்து குட்டி குட்டியாக இருக்கிறனால நம்ம அப்படியே எண்ணெயில் எடுத்து போட்டுட்டு ஃப்ரை பண்ணி அரிச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம யூஸ் பண்ண அந்த ஜல்லடையிலே வந்து நம்ம பருப்பை போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ ஒரு பருப்பை போட்டு பாருங்கள், அந்த பருப்பு வந்து மேலே மிதந்து வந்துச்சு அப்படின்னா ஆயிலோட ஹீட் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த டைம் நம்ம வந்து எடுத்து அப்படியே வச்சுட்டு அதில் வந்து ஒரு கரண்டி வச்சு பரட்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போனா தான் ஒரே மாதிரி எல்லாமே பொரிஞ்சு கிடைக்கும். நம்ம வந்து கிண்டி விடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒன் சைடு வந்து ரோஸ்ட் ஆகிடும், ஒன் சைடு வந்து பருப்பு அப்படியே இருக்கும். ஸோ அதனால பருப்பை வந்து நல்லா கிளறி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா பருப்பு வந்து தீஞ்சு போயிருமே தவிர உள்ளே ஃபுல்லாக சாஃப்ட் ஆகாது. இப்போ பாருங்கள், நம்ம பருப்போட கலர் வந்து ரொம்ப வந்து மாறக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பொன்னிறமாக வரும்போது நம்ம அதை அப்படியே எடுத்து பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் அல்லது உங்கள்கிட்ட காட்டன் கிளாத் இருக்குது அப்படின்னா அதில் கூட நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேட்சையும் அதே மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் moong dal வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக தான் இருக்கும். பட் நம்ம வந்து இதை அப்படியே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரு அல்லது காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் வந்து அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையுமே வந்து எடுத்துருங்க. ஸோ இது வந்து நம்ம எவ்வளோ ஆயில் வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு போதும் அப்படின்ற அளவுக்கு டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். நான் எடுத்த பருப்புக்கு வந்து மூணு பேட்சாக பிரித்து பொரித்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்களுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொரித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ஆயில் எல்லாத்தையுமே தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பவுலுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்கு என்னென்னலாம் சேர்க்கலாம்னு பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்கு தகுந்த தனி மிளகாய்த்தூள், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பும் சேர்த்து நல்லா வந்து குலுக்கி விட்டுடலாம். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து காரத்துக்கு மிளகாய் தூளுக்கு பதிலாக பெப்பர் தூள் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ குழந்தைங்க எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. பத்தலை அப்படின்னா மறுபடியும் சேர்த்து ஒரு குலுக்கு குலுக்கணும் அப்படின்னா சரியாக வரும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிரகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.